ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குணரத்னம் உமாரமணன். ஈரான் முப்பக்க சூறாவளி போல மாறும் ஒரு அசாத்திய நாடு. முட்டாள்தனமாக இந்த நாட்டை சும்மா எடுத்துக்காதீங்க. இடையே நடுவே இருந்தாலும் உலகத்தின் மிகப்பெரிய சுழல் விளையாட்டுக்களை இயக்கும் சக்தியாக இன்று ஈரான் மாறியிருக்கிறது. மிசைல்களாக இருக்கலாம், ட்ரோன்ஸ்களாக இருக்கலாம், நியூக்ளியர் ஸ்கேராக இருக்கலாம். இன்று இதே நொடியில் மிடில் ஈஸ்டை அதிர வைக்கும் சில ஆயுதங்களை பற்றி நாங்கள் தற்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றோம். மத்திய கிழக்கில் மட்டுமல்ல, இந்த பூமி பந்தில் தற்பொழுது உலக ஒழுங்கை நிர்ணயிக்கும் சக்தியாக ஈரான் மாறியிருக்கிறது என்றால் யாராலும் அதனை நிராகரிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஈரானிடம் இருக்கின்ற சக்தி வாய்ந்த ஆயுதங்களவை. ஈரான் மீது இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ இல்லை ஐரோப்பிய நாடுகளோ ஒரு தாக்குதலை மேற்கொண்டால் ஈரான் அதனை எவ்வாறு எதிர்கொள்ளும்? ஈரானுடைய இராணுவ வலிமை, ஆயுத வலிமை தொடர்பாகத்தான் நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். ஷஹாப் 3 வானிலிருந்து விழும் ஒரு பிளாஸ்மா என்று கூறலாம். இது ஒரு சாதாரண ஏவுகணையா? இல்லை நண்பர்களே, 2000 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கும் மேக் 7 வேகத்தில் பாயும் ஒரு பளிச்சிடும் மின்னலாகும் இது. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இஸ்ரேலின் மிக முக்கியமான இலக்குகளை, ஒட்டுமொத்த நகரங்களையும் ஒரே கிளிக்கில் அளிக்கக்கூடிய வல்லமை இந்த ஷஹாப் 3க்கு இருக்கின்றது. அடுத்ததாக ஈரானிடம் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான சக்தி வாய்ந்த அஸ்திரம் என்று சொன்னால் அது ஷஹீத் 136. நிச்சயமாக இது ஒரு மிசைல் அல்ல, பிசாசு போல பின்தொடரும் ஒரு ட்ரோன் நண்பர்களே. புஷ்! இந்த சத்தம் உங்கள் காதுகளுக்கு கேட்கின்றதா? இந்த ஓசை உங்கள் காதுகளுக்கு கேட்டால், இந்த ஓசை உங்கள் காதுகளை வந்தடைந்தால் அது உங்கள் பக்கம் வந்துவிட்டது என்று அர்த்தம். எது? ஈரானின் ஷஹீத் 136 ட்ரோன். தற்பொழுது ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மிக பிரம்மாண்டமான கொடூர யுத்தத்தில் ரஷ்யா இந்த ஷஹீத் 136ஐ பயன்படுத்தி உக்ரைனுடைய நகரங்களை தூள் தூளாக்கி இருக்கின்றது. இது ஒரு குண்டுவீச்சு ட்ரோன் மட்டுமல்ல நண்பர்களே, இது ஒரு சூசைட் ட்ரோன். ஒரு பயங்கரமான தவிர்க்க முடியாத ஃப்ளையிங் பம் என்றுதான் கூற வேண்டும். சுமார் 2000 கிலோமீட்டர்கள் தூரம் வரை சென்று துல்லியமாக எதிரியின் இலக்குகளை துவம்சம் செய்யக்கூடியது ஈரானுடைய இந்த ட்ரோன்.
அடுத்ததாக ஈரானுடைய அடுத்த பிரம்மாண்டமான அஸ்திரம் சிஜில். இரண்டாம் கட்ட கதிர்வீச்சு, solid fuel, instant strike, no time to react. உண்மையில் இது ஒரு கார்ட்டூன் அல்ல. உலகின் எந்த விமான தளத்தையும் 10 நிமிடத்தில் அடையக்கூடிய திறன் இந்த சிஜிலுக்கு இருக்கின்றது. அடுத்ததாக ஈரானிடம் இருக்கின்ற மிகவும் சக்தி வாய்ந்த பிரம்மாண்டமான ஏவுகணை என்றால் நூர், காதிர். இந்த இரண்டையும் பார்த்துத்தான் இன்று இஸ்ரேலும் அமெரிக்காவும் அஞ்சுகின்றது. உங்களுக்கு தெரியும், ஹெர்ம்ஸ் உலக எண்ணெய் பரிமாற்றத்தின் இரத்தம், இதயம் என்று கூட கூறலாம். அந்த பகுதியில் நூர் மற்றும் காதிர் போன்ற ஏவுகணைகள் வெடிக்க காத்திருக்கின்றன. கப்பல்கள் மீது இவை வெடித்தால் அல்லது கப்பல்கள் மீது இவற்றை ஏவினால் அந்த கப்பல்களிலிருந்து புகைகள் கூட கிளம்பாது, உடனடியாக அவை நீரிலே மூழ்கடிக்கப்பட்டுவிடும். அந்த அளவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்தது இந்த நூர் மற்றும் காதிர் ஏவுகணைகள். அடுத்ததாக ஈரானிடம் இருக்கின்ற ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த குண்டு ஷவுமர். இதனை காட்சிக்கு தெரியாத கனவு குண்டு என்று கூறுகின்றார்கள். கண்ணுக்கு தெரியாமல் மண்ணில் ஓடிச் சென்று தாக்கும் ஒரு அற்புதமான மிசைல் ஆகும் இது. ஷவுமர் மிசைல் ரேடரை மடக்கிய திருடன் போல நுழைந்து இலக்கை துல்லியமாக அளிக்கக்கூடியது. அடுத்ததாக ஈரானிடம் இருக்கின்ற ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த அஸ்திரம் ஃபட்டா. இது ஒரு ஹைப்பர்சோனிக் பீஸ்ட் ஆகும். 2023ஆம் ஆண்டில் ஈரான் அறிமுகம் செய்தது. இதனுடைய வேகம் மேக் 13 நண்பர்களே. துப்பாக்கியிலிருந்து புறப்படும் தோட்டாவை விட 15 மடங்கு வேகமானது. இது ஈரானிலிருந்து ஏவப்பட்டால் இதனை யாராலும் இடை மறைக்கவும் முடியாது, அதனை தடுத்து நிறுத்தவும் முடியாது. இந்த மிசைல் உலகில் 3 நாடுகளிடம் மட்டுமே இருக்கின்றது. ஒன்று ரஷ்யா, மற்றது சீனா, மற்றது ஈரான். அடுத்ததாக ஈரானின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அஸ்திரம் நியூக்ளியர் ப்ரோக்ராம், அதாவது இருட்டில் இருக்கும் ஒரு பயங்கரம் என்று குறிப்பிடலாம். எந்த ஒரு இராணுவ சக்தியும் இல்லாமல் அழிக்கக்கூடிய சக்தி இந்த நியூக்ளியர் வெப்பனுக்கு இருக்கின்றது. சர்வதேச அணுசக்தி முகவர்களது அறிக்கைகளின் பிரகாரம் ஈரான் 90 வீதமான யுரேனியத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றது. உண்மையில் ஈரான் இன்று முடிவெடுத்தால் கூட ஒரு வாரத்தில் அணுகுண்டு தயாராகிவிடும். அதன் பின்பு கள நிலவரம் மொத்தமாக மாறிவிடும். என்ன காரணம் நண்பர்களே? ஏன் ஈரான் இவ்வாறெல்லாம் நடந்து கொள்கின்றது? இவ்வாறான செயற்பாடுகளை தொடர்ச்சியாக ஈடுபடுவதற்கு காரணம் என்ன? ஈரானுடைய எதிரிகள் என்று பார்க்கின்ற போது அமெரிக்கா, இஸ்ரேல், சவுதி, சில மத்திய கிழக்கு வளைகுடா நாடுகள் ஈரானின் பரம எதிரிகளாக இருக்கின்றன. ஈரானுடைய எல்லை எங்கே இருக்கிறது? சிரியா, ஏமன், ஈராக், என்பவற்றை எல்லைகளாக கொண்டிருக்கும் ஈரான் எல்லா ப்ராக்ஸி வார்லையும் ஈரான் இருக்கிறது, ஈரான் சம்பந்தப்பட்டிருக்கின்றது. இதில் ஈரானுடைய ஆயுதங்கள் மட்டுமல்ல, அதனுடைய நுட்பங்களும் அடங்கி இருக்கின்றது. ஒருவேளை மூன்றாம் உலகப் போருக்கான நுழைவாயில் மிடில் ஈஸ்டில் இருந்துதான் வருகிறதோ தெரியவில்லை. ஈரானை பொறுத்தவரை அது ஒரு சின்ன நாடு போல தெரிந்தாலும் அதன் ஆயுதங்களும் அரசியல் சூழ்நிலைமையும் வேறு லெவலில் இருக்கிறது. இதை நீங்கள் ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும், ஒதுக்கிவிடவும் முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.